ஹாய் வணக்கம். சிப்பி காளானில் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுடுதண்ணி வச்சு அந்த கிரே சி சிப்பி காளானை நல்லா வந்து போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக போட்டு சூடு பண்ணி எடுத்து தண்ணியில் வடித்து வச்சுருங்க. ஏன்னா வந்து அதில் ஏதோ கெட்ட பூச்சி கீச்சி கிருமிகள் இருந்ததுன்னா அது போயிடும். அப்புறம் வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவு உரித்து எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சோம்பு கசகசாலாம் போட்டுக்கோங்க. தேங்காய் லைட்டாக திருவி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா தேங்காவும் நல்லா வதங்கட்டும். தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு தக்காளிங்க ரெண்டு தக்காளி கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வறுபடட்டும் ஓரளவுக்கு. அடுத்து வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க, பெரிய தக்காளியாக. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உப்பு கொஞ்சம், கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க.
நல்லா மஞ்சள் பொடி கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. காளான் எடுத்து போட்டுக்கோங்க. சிப்பி காளான். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். சின்னதாக ஒரு ஸ்பூன் அது போட்டு கிளறி விடுங்க. அந்த தக்காளி கிரேவிலேயே அந்த காளான் கொஞ்சம் அப்படியே பிரண்டு வரட்டும். இதுக்கு மசாலா ஐட்டம் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் சும்மா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும், ரொம்ப வேண்டாம். மல்லித்தூள் அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து சாம்பார் தூள் அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கறி மசால் தூள் இது ஒரு அரை டீஸ்பூனுக்கு மேலே போடுங்க போதும். லைட்டாக போட்டிங்கன்னா போதும். எல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு அப்படியே கிரேவி ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. மசாலா ஐட்டம்லாம் கலந்து காளானோட கலந்து வர மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டிங்களா? கிளறி விட்டோன்னே ஓரளவுக்கு அது அந்த கிரேவியெல்லாம் இதாக இருக்கும், காளானோட கலந்துருக்கும். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. லைட்டாக ஊற்றுனீங்க போதும். அந்த டம்ளரில் நான் ஊற்றின டம்ளர் இருக்குது இல்லைங்களா, ஒரு இரநூறு மில்லி டம்ளர், அந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னாவே போதும். அது நல்லா வதங்கிரும். அடுத்து இந்த தேங்காய் வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அடித்தாச்சு அதை ஊற்றிருங்க. காளான் கிரேவி அப்படியே அந்த இதோட மிங்கிளாகி அந்த காளானோட மிங்கிளாகி அப்படியே கிரேவி மாதிரி ஆகிடும். நல்லா கொதிக்கட்டும்.
கொதித்து கொஞ்சம் சுண்டுற மாதிரி ஆகணும். சுண்டிடுச்சு. மல்லித்தழை கொஞ்சம் போட்டு இறக்கிக்கோங்க. காளான் கிரேவி ரெடி. சிப்பி காளான் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.